Madhavan, Siddharth, nayanthara, Meera Jasmine நடிப்புல இப்போ ரீசெண்டாக டெஸ்ட்னு ஒரு திரைப்படம் நேரடியாக ஓடிடி தளத்திலே வெளியாச்சு. தயாரிப்பாளர் சசிகாந்த் இந்த படத்தின் மூலமா இயக்குனரா அடியெடுத்து வச்சிருக்கிறாரு. சில காரணங்களால திரையரங்குகள்ல வெளியாகாம இந்த படம் ஓடிடியில வெளியானாலும் கூட இதற்கான ப்ரமோஷன்ல எந்த குறையும் வைக்காம இதுல நடிச்ச நட்சத்திரங்க எல்லாருமே தொடர்ந்து பங்கேற்று வந்தாங்க. ப்ரமோஷன்னாலே தள்ளி போகும் nayanthara கூட இந்த படத்துக்காக தொடர்ந்து ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்து கொண்டுட்டு வந்தாங்க. அப்படி சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில nayanthara பேசும்போது இந்த படத்துல இன்னொரு கதாநாயகியாக நடிச்சிருக்கக்கூடிய மீரா ஜாஸ்மின் பத்தி தன்னுடைய நினைவுகளை ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மீரா ஜாஸ்மினும் நயன்தாராவும் ஒரே ஊரை சேர்ந்தவங்க. அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய திருவல்லா என்ற ஊரை சேர்ந்தவங்க தான் இவங்க ரெண்டு பேருமே. ஒரே கல்லூரியில வெவ்வேறு காலகட்டத்துல படிச்சவங்க இவங்க ரெண்டு பேரும். குறிப்பா மீரா ஜாஸ்மினோட உறவுக்கார பெண் ஒருத்தவங்க நயன்தாராவோட ஒரே வகுப்புல சேர்ந்து படிச்சிருக்கிறாங்க. ஸோ நயன்தாராவும் மீரா ஜாஸ்மினோட உறவுக்கார பெண்ணும் கிளாஸ்மேட்டா இருந்திருக்கிறாங்க, ரொம்ப க்ளோஸாகவும் இருந்திருக்கிறாங்க. மீரா ஜாஸ்மின் பத்தி nayanthara சொல்லும்போது, நான் காலேஜில் படிக்கக்கூடிய நாட்கள்ல மீரா ஜாஸ்மின் பத்தி தான் எங்குமே பேச்சா இருக்கும். அவங்களுடைய உறவுக்கார பெண் ஒருத்தவங்க என்னோட வகுப்புல தான் படிச்சாங்க, என்னோட தான் கூடவே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் மீரா ஜாஸ்மின் சுவிட்சர்லாந்துல இருக்கிறாங்க, பாடல் காட்சிட்டு நடிச்சிட்டு இருக்கிறாங்க, மீரா ஜாஸ்மின் மீரா ஜாஸ்மின் அங்க போயிருக்காங்க, இந்த ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறாங்கன்ட்டு எப்பவுமே அவங்கள பத்தி பெருமையா பேசிட்டே இருப்பா. டெய்லி இதெல்லாம் கேட்கறதுக்கும் எனக்கும் ரொம்ப பெருமையாவும் ஆசையாவும் இருக்கும். எனக்கும் அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கும். நடிகைன்னா இப்படி இருப்பாங்க போல, இப்படிலாம் நடிக்கணும் போல அப்படின்ட்டு நிறைய ஆவலா இருக்கும். நான் ரெண்டாயிரத்து ரெண்டுல சினிமாவில் அடி எடுத்து வச்ச காலகட்டத்துல மீரா ஜாஸ்மின் ரொம்பவுமே பிஸியா இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் டெய்லி என் காதுகளை விழாத நாட்களே இருக்காது. அந்த வகையில எனக்குள்ள ஒரு தூண்டுதலை ஏற்படுத்த மீரா ஜாஸ்மின் ஒரு காரணமாகவே இருந்தாங்க அப்படின்ட்டு nayanthara ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க. தன்னோட நடித்த சக நடிகையை எந்த அளவுக்கு உயர்வா பேசியிருக்கிறது பெருமையா தான் இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா லேடிஸ் இன்னொரு லேடிஸை பத்தி உயர்வா பேச மாட்டாங்க பாத்தீங்களா. பட் nayanthara மீரா ஜாஸ்மினை பத்தி இந்த அளவுக்கு பேசுறது சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.